வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
ஜோதிடமும் வேதாத்திரியமும், அதாவது vethathiri maharishi அவர்களது வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் அனைத்தையும் நாம் அறிந்திருக்கின்றோம். இப்போ அந்த வாழ்க்கை தத்துவத்தின் அடிப்படையிலே நாம் வாழ்வின் நோக்கம் என்பதை நோக்கிய பயணம் சென்று கொண்டிருந்தாலும் அந்த பயணத்துக்கு தடையாக இருப்பது என்பது என்ன என்று பார்க்கும்போது அது நமது கர்ம வினை பதிவுகள் தான் அதற்கு தடையாக இருக்கிறது. அதாவது இறை உணர்வு என்ற பயணத்திலிருந்து விலகிச் சென்று நாம் இதுவரை எப்படியெல்லாம் விலகிச் சென்றிருந்தோமோ அந்த விலகிச் சென்றிருந்த அனுபவங்களில் இருக்கக்கூடிய பதிவுகள் தான் கர்ம வினையாக வந்து இப்பொழுது நமது பயணத்திற்கு இடையூறாக இருக்கிறது என்பதை நாம் வேதாத்திரிய தத்துவத்தின் மூலம் உணர்ந்து கொள்கிறோம். இப்பொழுது நமக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால், அந்த பயணம் இனிதாக நடைபெற வேண்டும். அந்த பயணத்தினுடைய நோக்கம் நிறைவை நோக்கி செல்ல வேண்டும். அது சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையிலே வரக்கூடிய இடர்கள் இல்லாமல் அந்த பயணம் நடக்க வேண்டும். இந்த இரண்டு தான் ஒவ்வொருவருக்கும் நமது தேவையாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் இந்த புத்தாண்டு நாளிலே என்ன ஆசீர்வாதம் சொல்லுகிறார்கள் என்று பார்த்தால், இன்று தொடங்க இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு நன்மையாக அமையட்டும், தீமைகள் நீங்குவதாக அமையட்டும் அப்படின்னு எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்திக் கொள்கிறார்கள். வாழ்த்து சரிதான். இப்போ அது தீமை இல்லாத ஆண்டாகவும் அது நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கட்டும் என்று வாழ்த்துகிறோம் என்று சொன்னால், தீமை இல்லாமல் எப்படி இருக்கும்? ஏன் தீமை வருகிறது? அதற்கு நாம் என்ன செய்தோம்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்து விட்டது. நிறைய பேர் பாராட்டு சொல்லும் பொழுது நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அது ஒரு ஆஹ் சோதனை காலமாக இருந்த இருபத்தி மூணை நாம் கடந்து விட்டோம், இருபத்தி நாலு நன்மையாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வேதாத்திரியமும் ஜோதிடமும் என்ற அடிப்படையில் இப்ப மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிந்தனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் இருபத்தி நாலாம் ஆண்டு மிக அற்புதமாக அமைய வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி மூணாம் ஆண்டில் நாம் என்ன செய்திருக்க வேண்டும் என்ற அந்த செயல் மாற்றத்தின் அனுபவங்களைத்தான் வேதாத்திரியம் சொல்லுகிறது. வேதாத்திரியத்தில் ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது அங்கு உண்மையான ஜோதிட ஞானம் அங்கு நடைமுறையாக வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கு அந்த ஜோதிடம் என்பதில் கர்மவினை தத்துவமும் செயல் விளைவு தத்துவமும் இணைத்து பார்க்கக்கூடிய அறிவு நமக்கு வந்துவிட்டது. அப்ப பொதுவாக ஜோதிடத்தில் aanmeegam இல்லை என்று சொன்னால் அந்த ஜோதிடம் வந்து ஒரு முழுமை பெறாது என்பது நாம் பல தடவை சொல்லியிருக்கோம். ஜோதிடமும் மருத்துவமும் ஆன்மீகத்தோடு இணைந்து இருக்க வேண்டும், இருந்தால்தான் அது முழுமை பெறும் என்று. ஆனால் இப்பொழுது ஜோதிடம் எல்லாம் ஜோதிடமாக மட்டும் இருக்கிறது, மருத்துவம் எல்லாம் மருத்துவமாக மட்டும் இருக்கிறது என்பதை நாம் கண்டு உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் அதுல முழுமை இல்லை, அதில் பல இடர்பாடுகள் அதற்குள்ளாகவே வருகிறது. இதை பார்ப்பதனாலே நமக்கு துன்பம் என்பதும் வந்துவிட்ட ஒரு காலம். இப்போ இந்த ஜோதிடம் என்பதில் ஆன்மீகத்தில் எந்த ஆன்மீகத்தை இணைத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் வேதாத்திரிய ஆன்மீகத்தை இணைத்து பார்க்கும் பொழுது அதில் மிக தெளிவான ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. இன்னும் துல்லியமாக நாம் அதை பயன்பாடு செய்யக்கூடிய ஒரு வழியும் கிடைக்கிறது. இப்ப ஜோதிடத்தை வைத்து நாம் பார்த்து என்ன செய்ய போகிறோம்? நிறைய பேர் ஜோதிடம் எப்ப பார்க்க வர்றாங்க அப்படின்னு பார்த்தா, துன்பம் ரொம்ப தாங்க முடியவில்லை என்று சொன்னால் ஜோதிடரிடம் வருகிறார்கள். ஜோதிடர் இறைவனிடம் கோயிலுக்கு போங்கன்னு அனுப்பிச்சு விட்டுறார். சில பேர் பரிகாரம் பண்ணி அதுலயும் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ அதீத துன்பம் வரும்போது ஜோதிடத்தை எதற்காக பார்க்கிறோம் என்று சொன்னால், எப்போ எனக்கு இப்ப இந்த துன்பம் தீரும் அப்படின்னு பார்க்க வரோம். எப்ப துன்பம் தீரும் என்று பார்க்க வரோம். சரி, அப்ப நமக்கு என்னன்னா துன்பம் வரக்கூடாது, நான் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா வரக்கூடாது.
சரி, இதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆகும் தீர்றதுக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது? சரி, நான் அதை தாங்கிக் கொள்கிறேன் என்று அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறதா? இல்லை. அதுக்கு என்ன சொல்றாங்க, இப்ப இன்னும் பத்து வருஷமா அதுக்கு என்ன பண்ணலாம், அந்த பத்து வருஷமும் அந்த துன்பம் வராம இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு அந்த ஜோதிடரிடம் கேட்கக்கூடியவர்கள் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இருக்கிறார்கள். அப்படி அது வராமல் காப்பதற்கு உங்களுக்கு வழி சொல்லக்கூடிய ஒரு வழி அந்த ஜோதிடர் தெரிந்திருந்தால் அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட நேரத்தை அவர் சரி செய்திருப்பாரே. அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அவர்கள் குழந்தைகளுக்கும் அவர்களுடைய மனைவிமார்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்திற்கு வரக்கூடிய துன்பத்தை எல்லாம் அவர் போக்கி இருக்க முடியுமே. ஆனால் ஏன் முடியவில்லை? இதே நிலைதான் மருத்துவரிடமும். மருத்துவத்திலும் உடனடியாக அந்த நோயை நிறுத்திவிட வேண்டும். சரி, அவர் என்ன சொல்றாரு, டாக்டர் என்ன சொல்றாரு, நானே மாத்திரை போட்டுட்டு தாமா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறார். இப்போ இதற்கான உண்மையான தீர்வு தெரியாமல் வைத்தியமும் போய்கொண்டிருக்கிறது, ஜோதிடமும் போய்கொண்டிருக்கிறது. அப்ப எதையாவது சொல்லவில்லை என்று சொன்னால் இவர்கள் நம்மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை போய்விடும் அப்படிங்கிறதுக்காக ஜோதிடர்கள் என்ன சொல்லுகிறார்கள், சில பேர் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிக்கிறாங்க, சில பேர் வாங்க உங்களுக்கு பரிகாரம் செஞ்சிருவோம்னு சொல்லி ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிடுறாங்க. அதே போலதான் மருத்துவத்திலும் இந்த நோயை குணப்படுத்தி விட வேண்டும். யார் குணப்படுத்தி விட வேண்டும்? மருத்துவர் நீங்கள் தான் குணப்படுத்தி விட வேண்டும். இங்கும் இந்த கெட்ட நேரத்தை வரவிடாமல் தடுக்கிறது ஜோதிடர் தான் செய்ய வேண்டும். இங்க மருத்துவர் நீங்க தான் செய்ய வேண்டும். அப்ப மருத்துவர் பார்க்கிறார், இது குணப்படுத்த முடியாதுன்னு தெரியுது, அது மருத்துவர் வந்து இதை குணப்படுத்த முடியாதுன்னு தெரியுது, அப்ப நம்ம ஏதாவது செய்யணுமேங்கிறதுக்காக அவர் ஒரு மாத்திரை எழுதி கொடுத்து காலம் முழுவதும் சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்பப்ப வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் வருமானம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கார். இப்ப இந்த இடத்துல இது எல்லாம் ஒவ்வொரு தனி மனிதன் அவனுடைய செயல் மாற்றத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. இவன் நினைத்தால் அதை மாற்ற முடியும் என்ற ஒரு தத்துவம் எப்பொழுது தெரிகிறது என்று சொன்னால், வேதாத்திரிய தத்துவத்தில் இந்த கர்மவினை தத்துவத்தையும் செயல் விளைவு தத்துவத்தையும் அலை இயக்க தத்துவத்தையும் உண்மையாக முழுமையாக உணர்ந்து கொண்டவர்களுக்கு மட்டும்தான் தெரிகிறது. நான் வேதாத்திரிய தத்துவங்கள் தெரிந்தவர்களுக்கெல்லாம் தெரிந்து விட்டது என்று நான் சொல்ல எனக்கு மனம் இல்லை. ஏனென்று சொன்னால் வேதாத்திரிய தத்துவங்களை தெரிந்திருக்கிறவர்கள் லட்சக்கணக்கானவரை பார்த்து விட்டோம். ஆனால் அதனுடைய அந்த உண்மைத்தன்மை, இந்த கர்மவினை தத்துவ தத்துவத்தை உண்மை நிலையை உணர்ந்து பிராக்டிக்கலாக நமது செயல் மாற்றத்தில் எப்படி செயல் மாற்றம் வேண்டும் என்று உணர்ந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்களை பார்க்க முடியவில்லை.
அப்ப அந்த அளவுக்கு உணர்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஜோ ஜோதிடமும் வேதாத்திரியமும் அற்புதமாக பொருந்தக்கூடிய ஒரு ஆன்மீகமாக இருக்கிறது. அப்ப ஜோதிடத்தில் வேதாத்திரிய aanmeegam இணைந்து பார்க்கும் பொழுது அந்த ஜோதிடம் என்பது என் மனதளவில் ஒரு எண்பது சதவிகிதம் ஒரு சரியான கணிப்பை கொடுக்க முடியும். அதுவுமே எண்பது சதவீதம் தான் கொடுக்க முடியும். மீதி இருபது சதவீதம் இறைவனுடைய இயற்கையினுடைய கையில் தான் இருக்கிறது. ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய ஜோதிடம் எல்லாம் இருபது சதவிகிதம் பத்து சதவிகிதம் ரொம்ப அற்புதமாக சொல்லக்கூடியவர் அப்படின்னு ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர் என்று சொன்னால் முப்பதிலிருந்து நாற்பது சதவிகிதம் அப்படிங்கிற அளவுலதான் இருக்கிறது. அதற்கு மேல் பலனை சரியாக சொல்ல முடியவில்லை. இதற்கு எல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், இந்த இரண்டு கர்மத்தை பற்றிய கர்ம வினைகளை பற்றிய உண்மைகளையும் அதன் பிறகு நாம் செயல் மாற்றம் செய்யக்கூடிய அந்த புண்ணியம் என்பதனுடைய விளைவு கர்மயத்தில் என்ன செய்கிறது, அதில் என்ன நடக்கிறது என்ற உண்மையை தெரிந்த வேதாத்திரிய தத்துவம் தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இதை சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த புண்ணியம் ஆசிரியர்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் ஒரு பேராசை வந்து விட்டது போல இருக்கிறது. நான் நிறைய புண்ணியம் செய்திருக்கிறேன், அதை எல்லாத்தையும் அறுவடை செய்ய போகிறேன் என்று இப்படி ஒரு தத்துவம் இருந்தால் ஜோதிடத்தில் அதற்கு விளக்கம் ஒரு சதவீதம் கூட எடுக்க முடியாது. ஆக இந்த ஜோதிடமும் வேதாத்திரியமும் என்ற ஒரு அற்புதமான ஒரு இணைப்பு உலகத்திற்கு சரியான வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலை எடுத்து செல்வதற்கு ஆழ்ந்த ஜோதிட ஞானத்தையும் ஆழ்ந்த வேதாத்திரிய ஞானத்தையும் இரண்டையும் பெற வேண்டும். இரண்டையும் பெறக்கூடிய அன்பர்களுடைய எண்ணிக்கை பெருக வேண்டும். அது இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக அமைய வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் என்பதை நாம் இன்று மாலை வகுப்பிலே அதை பற்றி விரிவாக நாம் ஓரளவுக்கு சிந்தனை செய்து பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் ஜோதிடமும் வேதாத்திரியம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது அந்த தனி நபர் கையில்தான் இருக்கிறது என்ற உண்மையை மட்டும் இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம். நமது எதிர்காலம் தானாக மாறி இயல்பாக ஒரு ஆனந்தமான வாழ்வாக இயற்கையாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கையோடு, அந்த ஆசீர்வாதத்தோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.